வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வுக்கு நிறுவனத்தோட உயர் அதிகாரிகளை நான் இந்த நேரத்தில் மனதார வரவேற்கிறேன் மொழியில் சொல்லணும் அப்படின்னா சாகமு நிலுவோய் தமிழ்நாடு தெற்காசியாவின் மிகப்பெரிய குழுமங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய பெருமை மிகு வின் குழுமம் முதலீடுகளுக்காக தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்ததுக்கு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் பெருமையாகவும் இருக்கிறது வியட்நாம் என்றால வியப்புதான் அந்த வியட்நாம் நாட்டை சார்ந்த பின்பாஸ்ட் நான் அடிக்கல் நாட்டி பதினேழு மாசத்துல தமிழ்நாட்டில் தன்னுடைய நிறுவனத்தை தொடங்கி நமக்கு பெருமை சேர்த்திருக்கிறாங்க நம்ம தொழில்துறை அமைச்சர் தம்பி டி ஆர் வி ராஜா அவர்களுக்கும் இந்த பெருமையில பெரும் பங்கு உண்டு சாட்சியாக விளங்கிக் கொண்டிருக்கிறது வாகனங்கள் உற்பத்தியில முன்னெண்ணி நிறுவனமாகவும் நிலத்தன்மை கொண்ட போக்குவரத்தை முன்னெடுக்கிற நிறுவனமாகவும் இருக்கக்கூடிய வின்பாஸ்ட் தமிழ்நாட்டின் மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்தியாவோட மொத்த மின் வாகன உற்பத்தியில நாற்பது விழுக்காடு தான் உற்பத்தி ஆகுது தமிழ்நாடுதான் இந்தியாவோட வாகன உற்பத்தி மற்றும் மின் வாகன உற்பத்தியினுடைய கேபிட்டல் நெஞ்சு நிமித்தி நான் சொல்வேன் சென்னை தான் டெட்ராய்ட் திருப்பெரும்புதூர்ல எப்படி முதல் கார் உற்பத்தி திட்டம் தொடங்கப்பட்டுச்சோ அதே மாதிரி இன்னைக்கு தூத்துக்குடியில முதல் மின் வாகன உற்பத்தி திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு இதன் மூலம் தமிழ்நாட்டுக்கும் வியட்நாமுக்கும் இடையேயான வர்த்தக மற்றும் பொருளாதார வளர்ச்சி மேம்படும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் நடந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டின் போது பதினாறாயிரம் கோடி ரூபாய் உறுதியளிக்கப்பட்ட முதலீடு மற்றும் மூவாயிரத்தி ஐநூறு நபர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட வேலை வாய்ப்பு என்ற வகையில இந்த உற்பத்தி திட்டத்துக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு அடுத்த மாசமே இருக்கக்கூடிய அடிக்க நாட்டு விழா நடந்துச்சு இன்னைக்கு விழா நடக்குது உற்பத்தி தொடங்கி இருக்கு இதனால தூத்துக்குடி தொடங்கியிருக்கு தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்கள் மிகப்பெரிய தொழில் பகுதியா வளர்ச்சி அடையும் அதனால உறுதியோடு சொல்றேன் தென் மாவட்டங்களுடைய ஒரு பொன்னால் இதுதான் தமிழ்நாட்டுடைய ஈஸ் டூயிங் பிஸ்னஸ்க்கு அத்தாட்சி முதற் இது ஒரு ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டிருக்கு ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் மின் வாகன எஸ்யூவி உற்பத்தியாக இருக்கு தெற்காசியாவிலே வியட்நாமுக்கு வெளியில இந்த நிறுவனம் இருக்க முதல் மின் வாகன உற்பத்தி திட்டம் இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஆலைதான் இந்தியாவிலேயே முழு மின்சார பயணிகள் வாகன உற்பத்தி திட்டம் இதனால இந்த வட்டாரத்தை சேர்ந்த இளைஞர்கள் மற்ற பெண்களுக்கு ஏராளமான வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு என்னுடைய கனவு திட்டமாக இருக்கக்கூடிய நான் முதல்வன் திறன் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சிறப்பு பயிற்சி பெற்று இதே தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட டிப்ளமோ மாணவர்கள் இந்த நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு பெற்றிருக்கிறாங்க அது மட்டுமல்ல கிட்டத்தட்ட எண்பது முதல் தொண்ணூறு விழுக்காடு பணியாளர்களை தூத்துக்குடி மற்றும் பக்கத்து மாவட்டங்களில் இருந்து தான் இந்த நிறுவனம் பணியமர்த்த போறாங்க உலகளாவிய முதலீட்டில் உள்ளூருக்கான முழுமையான வளர்ச்சி என்கிற திராவிட மாடல் அரசினுடைய நோக்கம் நிறைவேறி இருக்கு இந்த திட்டத்தால தூத்துக்குடியை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லையும் குதிரை பாகங்கள் உற்பத்தி செய்யும் திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சி வாய்ப்புகள் பெருகும் சென்னை காஞ்சிபுரம் கோவை ஓசூர் ஆகியவற்றை தொடர்ந்து வளர்ந்து வர மோட்டார் வாகன தொழிற்கூடமா தூத்துக்குடி உருவெடுத்து வருது இப்படித்தான் ஒவ்வொரு மண்டலமா பார்த்து பார்த்து வளர்த்துடுக்கிறோம் இந்தியாவுடைய இரண்டாவது முழு மின்வாக உற்பத்தி திட்டம் என்ற வகையில கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் செப்டம்பர் மாதம் டாடா ஜெயர்லார் நிறுவனத்தோட மின்வாக உற்பத்திக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அடிக்கல் நாட்டினேன் இதன் மூலம் தமிழ்நாடு தான் மின்வாகனங்களின் தலைநகரம்னு உலகத்துக்கு நாங்கள் மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறோம் ஹுண்டாய் நிசான் டாடா மோட்டார்ஸ் பி எம் பிஐடி ஓலா ஏத்தர், டிவிஎஸ் ஆம்பியர் போன்ற முன்னணி நிறுவனங்கள் தன்னுடைய மின்வாகன உற்பத்தியை தொடங்கிட்டாங்க இன்னும் பல பாரம்பரிய கார் நிறுவனங்களும் தமிழ்நாட்டுக்கு மின்சார வாகனங்களை கொண்டு வர இந்த சவாலான பயணத்துல நீங்க எல்லோரும் எங்க கூட இருக்கீங்க என்பதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் விண்குழுமத்தினரை உங்ககிட்ட ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகிறேன் உங்களுடைய வெண்குழுமம் வாகன துறையில் மட்டுமில்லாம கல்வி மருத்துவம் தகவல் தொழில்நுட்பம் நுகர்வா் பொருட்கள் உள்ளிட்ட பல துறைகளில் கோலச்சு குழுமம் உங்களுடைய வருங்கால முதலீடுகளை எல்லாம் தமிழ்நாட்டில் தொடர்ந்து மேற்கொள்ளணும்னு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா இந்த நேரத்தை உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்கிறேன் உற்பத்தி திட்டம் தூத்துக்குடியில் நிறுவப்பட உறுதுணையாக இருந்த திராவிட மாநில அரசு உங்களுடைய எல்லா முதலீடு திட்டங்களுக்கும் தேவையான உதவிகளை தர தயாராக இருக்கிறோம் என்று உறுதியளித்து உங்க எல்லாருக்கும் மீண்டும் எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன்